அல் குர்ஆன் சூரா அல் பகரா அத்தியாயம் 74 முதல். அப்பால் உங்களுடைய இதயங்கள் இதற்கு பின்னும் கல் நெஞ்சாகி கடினமாகிவிட்டன. அவை கற்பாறையைப் போல் அல்லது இறுக்கத்தால் அதைவிட மிக கடினமாக இருக்கின்றன. ஏனென்றால் கற்பாறையிலும் அதிலிருந்து தானாக ஆறுகள் வெடித்து பாய்ந்தோடிக் கொண்டிருப்பவைகளும் உண்டு. நிச்சயமாக அதில் விரிசல் ஏற்பட்டு பின்னர் அதிலிருந்து தண்ணீர் வெளிப்படக்கூடியதும் உண்டு. நிச்சயமாக அதில் அல்லாஹ்வின் பயத்தால் உருண்டு கீழே விழக்கூடியதும் உண்டு. மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்து வருவது பற்றி பராமுகமானவனல்லன். விசுவாசம் கொண்டோரே, உங்கள் வார்த்தைகளுக்காக இவர்கள் விசுவாசம் கொள்வார்கள் என்பதை நீங்கள் எதிர்பார்த்து ஆசை வைக்கின்றீர்களா? மேலும் திட்டமாக அவர்களில் ஒரு சாரார் அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்பவர்களாக இருந்தனர். பின்னர் அதை விளங்கிய பிறகும் அவர்கள் அறிந்தவர்களாகவே அதை மாற்றி விடுகின்றனர். மேலும் அவர்கள் விசுவாசம் கொண்டோரை சந்தித்தால், நாங்கள் உங்கள் நபியை விசுவாசிக்கிறோம் என கூறுகின்றார்கள். மேலும் சிலர் சிலருடன் தனித்து விடும் போது உங்கள் இரட்சகனிடத்தில் அதை கொண்டு அவர்கள் உங்களுடன் தர்க்கிப்பதற்காக உங்கள் வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தெரிவித்து வெளிப்படுத்தி காட்டியிருப்பதை அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கின்றீர்களா என்று கூறுகின்றனர். அதனை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மறைத்து வைப்பதையும் அவர்கள் பகிரங்கமாக்குவதையும் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்களா? மேலும் அவர்களில் எழுத்தறிவில்லாதோரும் இருக்கின்றனர். வீண் நம்பிக்கைகளை கொள்கையாக கொள்வதைத் தவிர வேதத்தை அவர்கள் அறிய மாட்டார்கள். அன்றியும் அவர்கள் வீண் கற்பனைகளை எண்ணுவோர் தவிர வேறில்லை. ஆகவே தங்கள் கரங்களால் நூலை எழுதி பின்னர் அதை அற்ப கிரயத்துக்கு விற்பதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் கூறுகின்றார்களே.
அத்தகையோருக்கு கேடுதான். ஆகவே அதை அவர்களுடைய கரங்கள் எழுதியதனால் அவர்களுக்கு கேடுதான். மேலும் அவர்கள் அதன் மூலம் சம்பாதிப்பதனால் அவர்களுக்கு கேடுதான். மேலும் எண்ணப்பட்ட சில நாட்களை தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டவே மாட்டாது என அவர்கள் கூறுகின்றார்கள். அதற்கு நபியே, அவர்களிடம் நீர் கேளும், அல்லாஹ்விடம் ஏதேனும் அவ்வாறு ஓர் வாக்குறுதியை நீங்கள் எடுத்து கொண்டிருக்கின்றீர்களா? அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதியில் மாற்றம் செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹ்வின் மீது கற்பனை செய்து கூறுகின்றீர்களா? ஆம், எவர் தீமையை சம்பாதித்து கொண்டிருந்து அவருடைய குற்றம் அவரை சூழ்ந்து கொண்டதோ அவர்கள் நரகவாசிகளே. அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். இன்னும் விசுவாசம் கொண்டு நற்காரியங்களையும் செய்கிறார்களே, அத்தகையோர் அவர்கள் சுவன, அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். மேலும் இஸ்ராயலின் மக்களிடம், நீங்கள் அல்லாஹுவை தவிர வேறு எதனையும் வணங்காதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உபகாரம் செய்யுங்கள். இன்னும் மனிதர்களுக்கு அழகானதை சொல்லுங்கள், நிறைவேற்றுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள் என்று நாம் வாக்குறுதி வாங்கியதையும் நினைவு கூர்வீராக.
அல் குர்ஆன் அத்தியாயம் 111. தப்பத் நாசமடைந்து விட்டது. அளவற்ற அருளாளன்.